இந்த சளி காய்ச்சல் தும்மல் இந்த மூக்கடைப்பு இதெல்லாம் குணமாகறதுக்கு சித்தரத்தை, இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்புறம் சுக்கு, மிளகு, சதக்குப்பை, திப்பிலி இது அத்தனையும் சம அளவு எடுத்து நல்லா பொடி பண்ணி ஒரு கால் லிட்டர் நீரில் போட்டு அது வந்து பாதியாக சுண்டணும். அந்த கால் லிட்டர் தண்ணி வந்து பாதியாக சுண்டுற அளவுக்கு காய்ச்சி வடிகட்டி அதை வந்து மூணாக பிரிச்சிடணும். அது வந்து காலையில் அந்த மூணாக பிரித்து அந்த ஒவ்வொரு பங்கு, காலையில் ஒரு பங்கு, மதியம் ஒரு பங்கு, நைட்டு ஒரு பங்கு. இது வந்து இதை இது இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா சளி காய்ச்சல் தும்மல் இந்த தலைவலி இந்த பிரச்சனைலாம் சரியாயிடும். அவ்வளோ அருமையான மருந்து இது. சித்தரத்தை, சுக்கு, மிளகு, சதக்குப்பை, திப்பிலி சம அளவு.